அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்,
அவளியில் படைத்த எத்தனை உயிரிலும் ஆண்டவன்
அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில் கட்டிய போதும்
எத்தனை கோவில்கள் கட்டிய போதும் மனம்தான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதும் அறிந்தவன் மனத்தில் அறிவரத்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் நாரா
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் நெஞ்சில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
ஹரிஹரி என்று உரத்தவன் எல்லாம் ஆண்டவன் அவன். ஹரிஹரி என்று உரத்தவன் எல்லாம் ஆண்டவன் அவன். அறிந்தவன் மனத்தில் அறிவரத்தாமன் அழகாய் சிரிக்கின்றான்.
அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் நெஞ்சில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நாரா நமோ நாராயணம். அபரதம் சபரதம். சரி சரி
அவரு
அபரதம் சபரதம் புஷ்ப கலாவிரதம் காய்கள் சொல்லக்கூடியது 5 பஞ்சலட்சணம். 5 பஞ்சலட்சணம் மயில். மயிலுக்கு உரியவனோ முருகன். முருகனுக்கு பிதா சிவன். சிவன் ஏறும் வாகனமும் ரிஷிபம். ரிஷபத்திற்கு 7வது நாள் தனுசு. தனுசுக்கு உரியவனோ ராமன். ராமனுக்கோ பிள்ளை குசேலன். குசேலனுக்கு பிள்ளையோ மன்மதன். மன்மதன் உடையவனோ திங்கள். திங்கள் என்றால் சனி. சனி என்றால் அரவம். அரவத்தை கொடைபிடித்தவன் பாட்சா துரியன்.
துரியனுக்கோ இஷ்டக்குலை அண்ணன் கர்ணன், கர்ணனுக்கோ தந்தை சூரியன், சூரியனுக்கு ரதம் ஓட்டுவனோ அருணன், அருணுக்கு பகைவன் கருணன், கருணனுக்கு பகைவன் ஆதிசேஷன். ஆதிசேஷன் சுமக்கப்பட்டது இந்த பாராஜ பீடபூமி. இந்த பாராஜ பீடபூமியை ஏழு சொல்லி அழைக்குவன் அகத்தியன். அகத்தியனுக்கோ ஐயன் பிரம்மதேவன், பிரம்மதேவனுக்கு நற்கதை செய்தவன் அனுமான், அனுமான் கொண்டு வரப்பட்டதோ மேரையில் மலை, அம்மலையை குடியிருந்து விட செல்லலைக்கு ராவணன், ராவணன் சிரமருத்துவன் திருமால், திருமால் மார்பிலே பள்ளி கொண்டவன் லட்சுமி, லட்சுமி கிருபியால் இந்த சபை போற்றும் இந்த உலகம் போற்றும். நானோ ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வைத்தால் என்னுடைய சிரமானது 1000 சுற்றாகி கோவக்கிழமை தக்கன் கொடுத்த சாபம். அன்று முதல் இன்று வரை ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்து கொண்டு என் சிரசை காப்பாற்றி வருகிறேன். கண்ணா, பரந்தாமா, கோவிந்தா, நாராயணா, இன்று கலகம் என்கிறான் இந்த கண்ணன். இப்பொழுது என் நாளை சில பார்க்கிறேன். ஹரி ஓம் நமோ நாராயண நமகே. ஹரி ஓம் நமோ நமோ நாராயண நமகே. சபாஷ் கண்ணா, அழகான கலக்குடைத்திருக்கிறது. ராஜனுடைய மன்னனுடைய மகள் சிவமணியோ இறந்து இடுகாடு இந்த சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறாள் தகனம் செல்வதற்காக. ஆகையால் அங்கு சென்றால் எனக்கு காய் கிடைக்கும். கண்ணா, பரந்தாமா, கோவிந்தா, செப்பரியில் மெலி உணர்ந்தாய் கண்ணா, செப்பரியில் மெலி உணர்ந்தாய் கண்ணா, உன்னை எப்படி நான் பாடுவேனோ மணிவண்ணா, செப்பரியில் மெலி இப்படிதான் என்று சொல்ல, இப்படிதான் என்று சொல்ல எனக்கும் புரியவில்லை. இப்படிதான் என்று சொல்ல, இப்படிதான் என்று சொல்ல எனக்கும் புரியவில்லை. அப்படிதான் என்று சொன்னாய், அப்படிதான் என்று சொன்னாய். ஆறறிவு ஜென்மமில்லை, எப்படி நான் பாடுவேனோ கண்ணா. மச்சா கொண்ட ராமன் தன்னை, மச்சா கொண்ட ராமன் தன்னை வலிமை கொண்டே முடித்தாய். மச்சா கொண்ட ராமன் தன்னை, மச்சா கொண்ட ராமன் தன்னை வலிமை கொண்டே முடித்தாய். இப்படிதான் என்று சொன்னாய், இப்படிதான் என்று சொன்னாய். எனக்கும் புரியவில்லை, எப்படி இதை உணர்ந்தாய் கண்ணா.
உனக்கு நான் ஏமச்சடங்கு செய்யும் பொருட்டாகிவிட்டதடா. நீ இருந்து எனக்கு
நாராயணம் நாராயண கண்ணா, கோவிந்தா, ஆண்டவா, பார்க்கடலில் பள்ளி கொண்டாய் நாராயணா, உந்தன் பரம்பொருள் வாழுவித்தே நாராயணா.
படல் மகனே சிவமணி, இதற்காக நீ கையேந்தினே
பார்க்கடலில் பள்ளி கொண்டாய் நாராயணா, உந்தன் பரம்பொருள் காணும் வந்தே நாராயணா. திருமகள் நாட்டம் கொண்ட நாராயணா, உந்தன் திருவடி சேர்ந்து வந்தே நாராயணா.
மகனே சிவமணி.
ராஜேந்திர மன்னா,
சுவாமி
வாழ்க, நீடூழி காலம் வாழ்க. ராஜேந்திர மன்னா, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்?
சுவாமி சுவாமி, என் நிலைமை அது மாதிரி. என்ன செய்வது? எனக்கு இருந்தது ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பாசத்துக்குரியவன், பண்புக்குரியவன். இருந்தவன் இறந்து விட்டதனால் அழுதுகன் சின்னையமாக இருக்கின்றேன் சுவாமி.
உன்னுடைய ஒரே மகன் இறந்து விட்டார். இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு கிணத்துக்கு செல்கிறாய்
உண்மைதானே
தகனம் செய்வதற்காக.
சுவாமி? இறந்தது நரஜென்மம் அல்லவா?
ஆமா,
இந்த கூடை விட்டு உயிர் பிரிந்தால், ஆவி பிரிந்து விட்டால் இந்த கூடானது ஒரு நாளைக்கு கூட தங்காது.
பிரிந்து விட்டால்
என்ன ஆகும்?
உண்மைதான்,
அழுகும் துரு நாற்றும் வீசக்கூடிய ஆகையால் இறந்த மகனை எடுத்து சென்று தகனம் செய்ய வேண்டும் என்று இடுகாடு எனும் சுடுகாட்டுக்கு அழைத்து செல்கின்றேன்.
நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் கூடியது. தகனம் செய்தால் உன்னுடைய மகளுக்கு நிச்சயம் மோட்சம் கிடைக்கும் என்று ஆவலோடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு கிடத்து செல்கிறாய்.
உண்மைதான் சுவாமி.
ஆமா ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகளுக்கு திருமணமாகிவிட்டதா?
சுவாமி, திருமணம் நடக்க வேண்டும் என்று மணநாள் எந்த திசையில் சென்றால் மணமகள் கிடைப்பாள் என்று ஜோதிடர் அழைத்து கேட்டதற்கு இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை சனிக்கிழமை 8:45 மணி அளவில் கட்டாயம் மரணம் என்று உரைத்தார். அதற்கு மாற்று வழி உபகாரம் ஏதேனும் இருக்குது என்று கேட்டதற்கு இரும்பு கோட்டை அமைத்து அதனை சுற்றிலும் அக்னி சோலை வீசிக் கொண்டிருக்க வேண்டும், இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க வேண்டும் என்று உரைத்தார். அதுபோன்று இருந்த பொழுதும் என்னை மீறி எனக்கு கண் உறங்கி விட்டேன். ஆனால் கண் விழித்து பார்க்கின்ற தருணத்தில் என் மகன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான் சாமி.
ராஜேந்திர மன்னா,
என் மகனுக்கு திருமணமாகவில்லை
அழைத்து செல். திருமணமாகவில்லை. உன்னுடைய மகன் மோட்சம் செய்வதில் நான்காம் பதவி அடையவே முடியாதப்பா.
சுவாமி.
உண்மையாக சொல்கிறேன்.
என்ன உரைக்கின்றேன்?
ஆமா,
அப்படி என்றால் இருக்கின்ற பொழுது என் மகன் உயிரை காப்பாற்றுவதற்கு என்னால் முடியவில்லை. ஆனால் இறந்த பிறகும் சாலோக சாமீப சாயுட்சம் சாருட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காவது சகல மோட்சத்திற்கு என் மகன் செல்ல முடியாது என்று உரைக்கிறீர்களே, யாது காரணம் சுவாமி?
யாது காரணம் என்றால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் என்று இல்லறை வாழ்க்கை வாழ வேண்டும், இன்ப துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ஆகையால் வருவோரை போவரை பார்க்க வேண்டும். அவள் நல்லவளோ கெட்டவளோ அனைத்தும் அனுபவித்து இறந்த பிறகுதான் நான்காம் பதவியை சொல்லக்கூடிய மோட்சங்கள் கிடைக்கும். ஆனால் உன்னுடைய மகனுக்கோ திருமணமாகவில்லை,
சுவாமி, இந்த பாராக பிரபஞ்சத்திலே ஒரு மனிதனாக பெண்ணாக ஆணாகவோ பிறந்து விட்டால், அவர்கள் திருமணம் முடிக்காமல் இறந்து விட்டால் அவர்கள் மனதிலே ஆசைகள் ஏராளம் இருக்கும்.
மோட்சம் கிடைக்கும். உண்மைதான்,
ஆகையால் நரகமும் செல்லாது சொர்க்கமும் செல்லாது திரிந்து கொண்டிருப்பார்கள்.
உண்மைதான். அதற்கு தான் சொல்வார்கள்,
அப்படியே திருமணம் ஆனாலும் அவர்கள் ஒரு மழலை செல்வத்தை பெற்றெடுக்காவிட்டால் அவர்களுக்கும் சொர்க்கம் என்பதே கிடையாது என்று உரைக்கிறீர்கள். சுவாமி, அதற்கு நான் என்னதான் வழி செய்வது? ஏதாகிலும் சடங்கு சம்பிரதாயம் ஏதாகிலும் செய்யலாகுமா?
வழி சொல்கிறேன், உன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து விடலாமே.
சுவாமி, நான் யார்? நரஜென்மம். வெந்ததை தின்னுவிட்டு வந்ததை பேசக்கூடிய நரஜென்மம். நீங்கள் யார்? 30 முக்கோடி தேவர்களிலே ஒருவர். கண் இமைக்கும் நேரத்திலேயே உலகையும் வளவரக்கூடியவர். அப்பேற்பட்டவர் இப்பேற்பட்ட வார்த்தையை உரைக்கலாகுமா? நல்ல முறையிலே இருக்கின்ற மனிதருக்கோ பெண் கொடுக்க மின்னும் பின்னும் பார்க்கின்றார்கள் உலகிலே.
ஏன் முடியாது?
அப்படி இருக்கும் தருணத்திலே இறந்து கிடக்கும் பிணமாக இருக்கும் என் மகனுக்கு பெண் தர முன் யார் வருவார்கள் சுவாமி?
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகளும் இறந்துவிட்டால் யார் பெண் கொடுப்பார் என்று நீ நினைக்கிறாய்.
உண்மைதானே
ஆனால் நான் சொல்லும்படி நீ செய்தால் கண்டிப்பாக உன் மகனுக்கு பெண் கொடுக்க வருவார்கள்.
சுவாமி? நீங்கள் என்ன உரைத்தாலும் சரியே. இருக்கும் பொழுது இறப்பது தவிர்க்க முடியவில்லை. என்னால் என் மகனின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. ஆகையால் என் மகன் இறந்தாகிலும் சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன உரைத்தாலும் அதன்படியே செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன் சுவாமி.
ராஜேந்திர மன்னா, இந்த மதிவதனாபுரி ஆட்சியிலே பேர்மதியும் ராஜ்யமும் 10,000 பொற்காசுகள் கொடுத்தால் எத்தனையோ பேர்கள் ஏழைகள் இருக்கிறார்கள். அந்த பண காசுக்காகவும் இந்த ராஜ்யம் பேர்மதி ராஜ்யமும் அப்படி தெரிவித்தால் யாராவது ஒருவர் பெண் கொடுப்பார்கள் அல்லவா?
சுவாமி உண்மைதான். பறந்து விரிந்து கிடக்கின்ற மதுவனாபுரி யாருக்காக? என் மகனுக்காக. என் மகனே இல்லை என்ற பொழுது நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்? இறந்தவன் சொர்க்க பதிவு அடைய வேண்டும் என்றால் எனது ராஜ்யத்திலே சரி பாதியும் 10,000 பொற்காசுகளையும் தருகிறேன். இறந்து கிடக்கின்ற என் மகனுக்கு பெண் தர யார் வருகிறார்கள் அவருக்கு என்று உரைத்தார். யாராகிலும் ஏழை பெண்மணிகள் ஒருவேளை உணவிற்கு வழியின்றி இருக்கலாம், திருமணமே ஆகாத ஏழ்மை நிலையில் இருக்கலாம், அல்லது பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு யாராகிலும் பெண் தர முன்வரலாம் என்று உரைக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
சுவாமி, தகுந்தொரு நேரத்தில் தகுந்த ஒரு உபாயம் எடுத்துரைத்தீர்கள். இதையே நான் செய்து முடிக்கின்றேன் சுவாமி. சென்று வா. காவலா,
பரந்தாமா, கோவிந்தா, அன்று வசுதா பட்டின சென்று அடே யமதர்மா, ஆணவத்தோடு இருந்தாய். ஆனால் உன் ஆணவம் முடிய வேண்டும் என்று இன்றுதான் கந்தானம் பெற்றிருக்கிறேன். ஆகையால் இது நல்லபடியாக முடிக்க வேண்டும் கண்ணா. பரந்தாமா, பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள்
தெரியும் மேகங்களே, உங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
காவலா, காவலா, இறந்து போய் இருக்கின்ற எனது மகனுக்கு யார் பெண் தர முன்வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த மதுவதனாபுரி நாட்டிலே சரி பாதியும் 10,000 பொற்காசும் தருவதாக ஊர் முழுக்க நாடு முழுக்க தண்டோராயிடு. யார் அப்படி வருகின்றார்களோ அவர்களை என்னிடத்திலே அழைத்து வா.